Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அது எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும். அந்த வகையில் ஒருவர் கேட்கக்கூடியது, அடிக்கடி ஏப்பம் வருகின்றது, சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும் சரி அந்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஏப்பம் வரும்பொழுது அடிமுதுகு வலி அதிகமாக இருக்கின்றது, சில சமயம் நடுமுதுகிலையும் வலி இருக்கின்றது. அப்போது நமக்கு ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், சத்து அசத்து கரெக்டாக வெளியே போகணும், சிறுகுடல் பெருங்குடலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கணும், உடம்புல வாதம்னு சொல்லக்கூடிய அந்த காற்றினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். வாதம் கால் பெருவிரல் முதல் தொப்புள் பகுதி வரை உடல் முழுக்க காற்றினுடைய தன்மை இருந்தாலும் நம்முடைய சித்தா ஆயுர்வேத கோட்பாடுபடி கால் பெருவிரல் முதல் வயிற்று பகுதி வரைக்கும் வாதத்தினுடைய தன்மை, அந்த காற்றின் விகிதம் எந்த அளவுக்கு இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அதில் வேறுபாடு ஏற்படும் பொழுது இந்த மாதிரி நமக்கு அசௌகரியங்கள் ஏற்படுது. அதை சரி செய்யக்கூடிய முதிரைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை சரி செய்யக்கூடிய ஆசனங்கள் பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முதிரைகளையும் இந்த யோகாசனங்களையும் கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாத்வீகமான உணவாக எடுத்துக்கோங்க. கீரை வகைகள் பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவும் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் 8:30லேருந்து 8:30 மணிக்குள்ளே காலை உணவு சிற்றுண்டி, மதியம் 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே மதிய உணவு, இரவு அரை வயிறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு 7:30 மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. சில நாட்கள் இரவு பழங்கள் மட்டும் கூட எடுத்துக்கலாம். மாதத்தில் 2 நாள், வாரத்தில் 1 நாள், அந்த மாதிரி. இரவு உணவு மட்டும் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை வெறும் கஞ்சி மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட அந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். அந்த அடிக்கடி ஏப்பம் வருவது, முதுகுத்தண்டு அடி முதுகு நடுமுதுகில் வலி வருவது நிச்சயமாக சரியாகும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் அபான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. அந்த மூச்சை உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முத்திரை செய்யும் பொழுது உடலில் தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல், மற்ற 3 விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு உடலில் தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்கிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு 3 பகுதிக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிடிப்புகள் நீங்குவதாக எண்ணுங்கள். வாயு பிடிப்புகள் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அடிமுதுகு வலி அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. முதல் முத்திரை அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க வாயுனுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். தசவாயுக்களும் சமமான நிலையில் இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உடலில் தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு கைவிரல் அமைப்பையும் கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு 3 பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாயு பிடிப்புகள் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு புஜங்காசனம் பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல குப்புறப்படுத்துக்கோங்க. கை வந்து பக்கத்தில் பக்கவாட்டில் வச்சுருக்காங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெடுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ஸ்லோவாக கிளவாங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ளெடுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புங்க. 5 second normal breathing.
இப்போ அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தசவாய்க்களும் உடலில் சமமான விகிதத்தில் இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தசவாய்களும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை, ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு மாதிரி இணைச்சிருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ முதுகு தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் பண்ணவங்க அந்த புஜங்காசனம் ட்ரை பண்ண வேண்டாம். முதிரைகள் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதயத்தில் பிரச்சனை உள்ளவங்களும் அந்த புஜங்காசனம் ப்ராக்டிஸ் பண்ணாமல் முதிரைகள் மட்டும் பயிற்சி பண்ணுங்கள். முழுமையான பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.